கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய கிருபைகள்னாலும் ஆசீர்வாதத்தினாலும் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றும் அப்பா உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், Matthew eighth chapter verse twenty six. ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி இன்னைக்கு அப்பா உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, ஏன் பயப்படுகிறீர்கள்? சோத்திரம். நீங்க எந்த காரியத்தை குறித்து பயந்து போய் திகைத்து போய் இது எப்படி ஆகுமோ என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம். அப்பாவோட வார்த்தை உங்களுக்கு நேராக அப்பா பேசுறாங்க, ஏன் பயப்படுறீங்க? இன்னிலிருந்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாவற்றையும் மாற்ற அப்பாவுக்கு வல்லமை உண்டு. ஏன் அப்பா அந்த வார்த்தை சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சோத்திரம் இருபத்தி நான்காவது வசனத்திலிருந்து நீங்க பொறுமையா படிச்சு பாருங்க. சோத்திரம், அப்பா வந்து அந்த படகுல இருக்க தான் செய்கிறாங்க. சீசர்கள் பயப்படுறாங்க. அந்த இடத்துல காற்று கடலும் வந்து புயல் வருவது போல எழும்பி வருது. சீசர்கள் வந்து ஏசப்பாட்ட சொல்றாங்க, அவரை எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம்னு இருபத்தஞ்சாம் வசனத்துல சொல்றாங்க. ஏசப்பாவே போட்டில் தான் இருக்காங்க. சீசர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க மடிந்து போக போறோம். அவங்க மடிந்தாங்கன்னா படகுல யார் இருக்கா? ஏசப்பாவும் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அதே தான் ஏசப்பா உங்களுக்கும் சொல்றாங்க. நீங்க இது முடிஞ்சிருமோ, இனி நடக்காதோ, என்ன ஆகுமோ என்று சொல்லி திகைத்து கொண்டிருக்கலாம். அப்பா உங்க போட்டில், வாழ்க்கை என்கிற போட்டில் அப்பா உங்க கூட தான் இருக்காங்க. சோத்திரம், உங்களை அது மூழ்கடிக்கவே முடியாது. அதை தான் சொல்றாங்க. அதற்கு அவர் இருபத்தாறாம் வசனத்துல அற்ப விசுவாசிகளே, என்னன்னு சொல்றாங்க? அற்ப விசுவாசிகளே. முற்றுமா உங்களுக்கு விசுவாசம் இல்லைன்னு சொல்ல ஆண்டவர் இங்கிலீஷில் சொல்லுவாங்க லிட்டில் ஃபெய்த், அற்பமான விசுவாசத்தை வைத்திருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்றாங்க, காற்றையும் கடலையும் அதட்டினார், உடனே மிகுந்த அமைதல் உண்டு ஆயிற்று. அது வரைக்கும் இல்லாததை தேவன் உண்டாக்குனார். இன்று உங்க வாழ்க்கையில புயலை போல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, ஏன் பயப்படுறீங்க? அந்த புயல் போன்ற பிரச்சனையை மாற்ற ஏசப்பாக்கு வல்லமை உண்டு. அதே எட்டாம் அதிகாரத்துல பத்தாம் வசனம், இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே சொல்லுகிறேன்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. இங்க நம்ம பார்த்தோன்னா ஒரு நூற்றுக்கு அதிபதியை பார்க்கலாம். நீங்க அஞ்சாவது வசனத்திலிருந்து பொறுமையா படிச்சு பாருங்க. அவன் வீட்டுல ஒரு வேலைக்காரன் திமிர்வாத வியாதியோட கூட இருக்கிறாரு. அப்போ ஏழாவது வசனத்துல ஏசப்பா சொல்றாங்க, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த நூத்துக்கு அதிபதி சொல்றாரு எட்டாவது வசனத்துல வேர்ஸ் எயிட்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
சர்வ வல்லமுள்ள தேவனை பார்த்து அந்த நூற்றுக்கு அதிபதி புறஜாதியன் சொல்றான், நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, அற்புதம் நடக்கும் என்று. அவனை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாங்க, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை. சோத்திரம். ஒரு வார்த்தை சொன்னால் போதும் அற்புதம் நடக்கும். பதிமூணாம் வசனம், verse thirteen, நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது. கர்த்தருடைய வார்த்தையை என்ன பண்ணணும்? நாம விசுவாசிக்கணும். அந்த விசுவாசம் இல்லைன்னா தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அதை விசுவாசித்த அந்த நேரத்தில் அற்புதம் நடந்தது. ஒரு புறஜாதியான நூற்றுக்கு அதிபதியே சொல்றார், ஒரு வார்த்தை சொல்லுங்க, எனக்கு அற்புதம் நடக்கும். ஆண்டவர் நமக்காக தான் இந்த வேதத்தை எழுதி வைத்திருக்காங்க. எல்லா வார்த்தைகளையும் நமக்காக எழுதி வைத்திருக்காங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் வல்லமை உண்டு. நாம் விசுவாசிக்கும் பொழுது அற்புதங்கள் நடக்கும். பெரிய பெரிய அற்புதத்தை தேவன் செய்ய ரெடியா இருந்தாங்க. ஏசப்பாவோட சொந்த ஊர்ல அநேக அற்புதங்கள் செய்யலை, ஏன்னா அவங்க விசுவாசிக்கலை. சோதரன், இன்னைக்கு அப்பா உங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க விசுவாசித்தீங்கன்னா தேவனுடைய மகிமையை பார்ப்பீர்கள். இப்பொழுது நம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? சோதரம், அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தை அப்பா நீங்க சொல்லியிருக்கீங்க. ஏன் பயப்படுகிறீர்கள்? எனக்கு வியாதி ஆயிடுச்சு, டாக்டர் கடைசி ஸ்டேஜ்னு சொல்லிட்டாங்க, இனி என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியலையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி போயிருக்கலாம். சோத்திரம். எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி டாக்டர்கள் கைவிரித்திருக்கலாம். சோத்திரம். அப்பா சொல்றாங்க, ஏன் பயப்படுறீங்க? மரித்தோரை உயிரோடு எழுப்பின தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். Thank you Jesus. என் குடும்பம் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போயிடுச்சு, செதஞ்சு போயிடுச்சு, திருப்பி என் குடும்பம் ஒன்றா சேருமா சேராதா என்று சொல்லி வேதனையோடு கூட நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அப்பா சொல்லுங்க, ஏன் பயப்படுறீங்க? ஒன்றும் அவருடைய கையை மீறி போகவில்லை. அவர் உங்கள் குடும்பத்தை ஒன்றாக இணைக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். Thank you Jesus. அதே போல் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்தும் நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கீங்க. அப்பா சொல்கிறாங்க, ஏன் பயப்படுறீங்க? உன் பிள்ளைகளுடைய எதிர்காலம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். ஸ்தோத்திரம். Thank you Jesus. அப்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் ஆமராஜா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பேசி கொண்டிருக்கிறீர் அப்பா. நீங்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற தேவன், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன் இப்பொழுதே நீர் செய்து கொண்டிருக்கிறீர். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். Thank you Jesus. குருடர்கள் பார்வையடைய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். செவிடர்கள் கேட்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஊனர்கள் நடக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். மரித்தோர்கள் எழும்ப போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இப்பொழுதே இறங்குகிறதற்காய் நன்றி அப்பா. Thank you Jesus. இப்பொழுதும் எங்கே உங்களுக்கு வியாதி இருக்கோ அந்த இடத்துல கைகளை வைங்க. இப்பொழுதே ஏசப்பாவோட உயிர்த்தெழுதல் வல்லமை இறங்குகிறது.
தெய்வீக சுகம் இப்பொழுது இறங்கி கொண்டிருக்குது, பெற்றுக்கொள்ளுங்க. Thank you Lord. உங்களுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை இப்பொழுதே பார்த்து கொண்டிருக்கும் உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய சரீரத்தில் இறங்குகிறதற்காய் இறங்குகிறதற்காய் பண பிரச்சனையை நீர் மாற்றி போடுகிறதுக்காய், கடன் அதிகமாகி விட்டது, நான் என்ன செய்ய போறேன்னு திகைத்து போய் நிற்கிறாங்கப்பா. அப்பா நீங்க சொல்லி ஏன் பயப்படுறீங்க? Do not fear, பயப்படாதீங்க. எல்லாவற்றையும் மாற்ற அப்பாவுக்கு வல்லமை உண்டு. Thank you Lord. இப்பொழுதே நீர் அந்த அற்புதத்தை செய்கிறதுக்காய் சொல்றேன். ஊழியம் செய்கிறவர் என்னோட ஊழியம் வளரவில்லையே என்று சொல்லி வேதனையோடு கூட பார்த்துக்கொள்ளுங்க. அப்பா சொல்ற, இது அப்பாவோட ஊழியம், இது கர்த்தருடைய ஊழியம். நிச்சயமாக அவர் ஏராளமான தாராளமான மீன்களை தருவார். எஸ், thank you Jesus. இப்பொழுதே நீர் அந்த அற்புதத்தை செய்கிற ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் நீர் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பேசிக் கொண்டிருக்கிறீர். நன்றி அப்பா. அவர்கள் குடும்பத்தை அப்பா நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க. ஸ்தோத்திரம். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் ரட்சிக்கப்படட்டும், எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise the Lord.